தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். புனித மத்தேயு திருவிழாவில் மனம் திரும்பும் மனிதா என்ற பாடலை ஆராதனை பாடலாக பாடுவோம். மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளையே தேடி வந்தேன். நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே. எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை வைத்து மனம் திரும்பு மனிதா. பிரிந்து சென்ற மகன்தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே. பிரிந்து சென்ற மகன் தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே. மனம் திரும்பும் பாவியினாலே மகிழ்வு கொள்ளும் வானகமே. மனம் திரும்பும் பாவியினாலே மகிழ்வு கொள்ளும் வானகம். எனவே திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் உண்டு மனம் திரும்பு மனிதா.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இன்று புனித மத்தேயு நற்செய்தியாளர், இயேசுவின் சீடர், அவருடைய திருவிழா நினைவு கூறப்படுகிறது. அப்படி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்களும் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவிலா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். Let us pray. O God, who with untold mercy were pleased to choose an apostle, Saint Matthew, the tax collector, grant that, sustained by his example and intercession, we may merit to hold firm in following you. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. முதல் வாசகம் ரம்ஜினி from London.
இறை மக்களை ஆயத்தப்படுத்தவும் தம் மறை உடலை கட்டியெழுப்பவுமே கிறிஸ்து எங்களை ஏற்படுத்தினார். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் ஒருவரே. நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே. திருமுழுக்கு ஒன்றே. எல்லோருக்கும் கடவுளுக்கும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர். எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர். எல்லாருக்குள்ளும் இருப்பவர். கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. அவரே சிலரை திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார்.
திருத்தொண்டாற்ற இறைமக்களை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டி எழுப்ப இவர்களை அவர் ஏற்படுத்தினார். அதனால் நாம் எல்லோரும் இறைமகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெருமளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது.
வானங்கள் இறைவனின் மாட்சிமையை வெளிப்படுத்துகின்றன. வான்வெளி அவர் தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது. ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது. ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது. அவற்றிற்கு சொல்லும் இல்லை, பேச்சும் இல்லை. அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை. ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது. அவை கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறைவா உம்மை வாழ்த்துகிறோம், ஆண்டவர் நீர் என போற்றுகிறோம். திருத்தூதர்களின் அருளணியும் ஆண்டவரே உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
வாழ்வோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மாட்சி உமக்கே. அதிகாரம். அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவரிடம் சீடரிடம், நீ உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். I came to call the sinners.
பாவிகளையே அழைக்க வந்தேன். இது இயேசு அன்பார்ந்தவர்களே, என்று புனித மத்தேயு இயேசுவினுடைய சீடராக அழைக்கப்பட்டவர், 12 அப்போஸ்தலரில் ஒருவர். அவருடைய நினைவை திருச்சபை இன்று கொண்டாடுகிறது. புனித மத்தேயுடைய மிகப்பெரிய கருத்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பர், மெஸ்ஸியா, இறைமைந்தன், நமக்காக இவ்வுலகிற்கு வந்தவர் என்பதை தெள்ளத் தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக, ஆழமாக வெளிக்கொணர்ந்தவர். தன்னுடைய நற்செய்தியில 4 நற்செய்தியில் முதல் நற்செய்தியாக மத்தேயு நற்செய்தி இருப்பது மிக மிக சிறப்புடைத்தது. சுங்கவரி வசூலித்து கொண்டிருந்த இந்த மனிதரை இயேசு அழைக்கின்றார். என் பின்னே வா. மீன் பிடிப்பவர்களை அழைத்தார், மனிதர்களை பிடிக்க வாருங்கள் என்று. அவர்கள் பின்தொடர்ந்தார்கள். அதே போன்று மக்கள் வெறுத்து ஒதுக்கிய ஒரு பணியிலே இருக்கக்கூடியவரை அழைக்கின்றார், என் பணிக்கு வா. அவர் இயேசுவின் பணியை பின்தொடர்கிறார். இயேசுவை மிக சிறப்பாக யூதர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். இவர்தான் மெசியா, இவர்தான் எதிர்பார்க்கப்பட்டவர், இவரை பற்றித்தான் வேதத்தில் சொல்லப்படுகிறது என்று அவருடைய நற்செய்தி முழுவதிலுமே இந்த வேதத்தினுடைய நிறைவை சொல்லுவார். வேதத்தை படித்திருக்கிறீர்கள் நீங்கள், ஆனால் பாருங்கள், இதோ இவரில் அந்த வேத வார்த்தைகள் நிறைவுறுகின்றன என்று ஒவ்வொரு பகுதியிலும் சொல்லுவார். இறுதியாக அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கால் எலும்பை முறிக்கவில்லை. படைவீரன் ஒருவன் வந்து வீட்டியால் குத்தி அவருடைய விலாவை திறந்தான், இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இவ்வாறு வேதத்தில் சொல்லப்பட்டது நிறைவேறுகிறது, அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படாது என்று சொன்னது நிறைவேறுகிறது பாருங்கள். இப்படி பல வகைகளிலே கன்னி ஒருவர் கருதாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் சொன்னது இவரில் நிறைவேறுகிறது என்று பிறப்பிலிருந்து இறப்பு வரை இயேசுவை பற்றி பல நற்செய்திகள், 4 நற்செய்திகள். இது மட்டுமல்லாமல் பல அப்போக்ரிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய பலர் எழுதியவைகளும் உண்டு. அவைகள் எல்லாம் அங்கீகரிக்கப்படாத நூட்கள். அங்கீகரிக்கப்பட்ட இந்த 4 நற்செய்திகளிலே மத்தேயு நற்செய்தி ஒரு தனி சிறப்புடையது. இயேசுவை முன் வைப்பது, இயேசுதான் மீட்பர் என்று சொல்வது, பாவிகளை அழைக்க வந்தவர் என்பதை சொல்வது. அறிவிலாத எனைப்புகுந்து ஆட்கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையே திருவாசகம். அறிவிலாத என்னை புகுந்து ஆட்கொண்டு, எனக்கு ஒன்றுமில்லை, ஆனால் என்னுள் நீ புகுந்து கொண்டதினால் அறிவதை அருளி, எதெல்லாம் தெரிய வேண்டுமோ அதெல்லாம் அருளி, மேல் நெறி எல்லாம் புலம் ஆக்கிய, மேல் நெறிகள் எல்லாம் எனக்கு புரிய வைத்த எந்தையே எம்பிரானே, என் தந்தையே, எந்தையே. கடவுளை நாம் அப்பா தந்தாய் என்று ஜெபிக்கின்றோம் அல்லவா? நம்முடைய ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும் கர்த்தர் கற்பிச்ச பற்றி சொல்கிறோம். Our Father in heaven, Pater Noster, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, காட் the father என்று. ஒரு பையனும் இன்னொரு பையனும் பேசிக்கிட்டாங்களாம். டேய், உங்க அப்பாவுக்கு யாராவது பெரியவங்க, ரொம்ப பெரியவங்க தெரியுமா அப்படின்னு ஒரு பையன் கேட்குறான். இந்த பையன் என்ன சொல்றான், நான் பெருமை அடிச்சு கொள்ள விரும்பல, எங்க அப்பா கடவுளையே அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அவர் தான் அவருக்கு பெரியவர் அப்படின்னு சொன்னானா. Our Father in heaven. சாதாரண பேச்சிலே கூட பாருங்கள், இறைவனை அப்பா தந்தாய் என்று அழைக்கக்கூடிய பெருமை பெற்றவர்கள் நாம். அப்பா தந்தாய் என்று. ஆகவே மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்தையே, மேல் நெறி எதெல்லாம் விண்ணகத்துக்கு செல்லுமோ அவைகளை எல்லாம். நான் ஒரு முறை என் மறையுரையில் சொல்லியிருக்கிறேன், ஒரு வாலிப பெண் தீ ஆவி பிடித்திருக்கும் போலும் என்னிடம் கூட்டி வந்த பொழுது என் அறைக்குள் நுழையும் பொழுது இரு கரங்களையும் விரித்து கொண்டு லிபேராமே தோமினே என்று கத்துகிறாள். எனக்கு தூக்கி வாரி போடுது, இது லத்தீன் மொழி ஆயிற்றே. லத்தீன் மொழி சாவு பூசையில பாடுறோம், லிபேராமே தோமினே. அந்த பாட்டு பாடுறதுக்காக அவ சொல்லல, லத்தீன் மொழியில என்னிடம் பேசுகிறாள். லிபேராமே தோமினே என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே என்னை விடுவியும், ஆண்டவரே என்னை காப்பாற்றும். அதான் அந்த லத்தீன் மொழிக்கு அர்த்தம். லிபேராமே லிபரேட் மீ, தோமினே லார்ட் என்று ஆண்டவரிடம் ஜெபிப்பதை போல இந்த சின்ன பெண் என்னை பார்த்து லத்தீன் மொழியிலே அந்த ஆக்கிரஷிக்கப்பட்ட பொசஸ்ட் நிலையிலே இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். லத்தீன் மொழியில் இந்த சிறுமி என்னை பார்த்து இந்த அர்த்தத்திலே கேட்கிறாள். உள்ளே இருக்கக்கூடிய தீ ஆவியினுடைய தூண்டுதலினால் இயக்கப்பட்டு அவள் இந்த லத்தீன் மொழியிலே ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று ஜெபித்து வருகின்றாள். கூப்பிட்ட பிறகு மந்திரிச்ச பிறகு கொஞ்சம் ஓடின பிறகு கேட்டேன், எப்படி தெரியும்? பாட்டு கத்துக்கிட்டதுதான். ஆனால் அந்த சமயத்திலே அதை பயன்படுத்தியதுதான் எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. மேல் நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தையே, மேல் உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் புலமாக்கிய எந்தையே. Matthew was not called at the same time as Peter and John and the others, because he was then still in a hardened state. St. John Chrysostom. மத்தேயுவை ராயப்பர் அருளப்பர் காலத்தில் அழைக்கப்படாதது ஏனென்றால் அவர் அப்பொழுதும் கடின உள்ளத்தினராய் இருந்தார். பழம் பழுக்கிற வரைக்கும் காத்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். தடியெடுத்து ஒரு பழத்தை கனிய வைக்க முடியாது. காலம் கனிய கனியும் கனியும் சொல்லுவார்கள். கொஞ்ச நேரம் ஆகும்.
ஆகவே ஒரு பழமாவதற்கு நேரம் எடுப்பதை போல, ஒரு செடியானது வேர் பிடித்து வளர்வதை போல, இந்த கடின மனமானவும் மாறுவதற்கு நேரம் தேவை. அந்த நேரத்தை தான் நாம் சீக்கிரம் தர வேண்டும் என்று ஜெபிப்பது. பாவிகள் மனம் திரும்ப ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோமே, எதற்காக? அந்த நேரமானது முன்கூட்டி கொடுக்கப்பட்டு அருள் அவர்கள் மீது பொழிந்து மனம் மாற்றம் பெற வேண்டும். மோனிக்கம்மாள், குழந்தை தெரசம்மாள், இவர்கள் எல்லாம் ஜெபிப்பது எதற்காக? மோனிக்கம்மாள் ஜெபித்தது தன்னுடைய மகனுக்காக, அஸ்தினாருக்காக மனமாற்றம் பெற வேண்டும், அந்த கடினமான மனத்திலிருந்து அவர் மீள வேண்டும். குழந்தை தெரசம்மாள் ஜெபித்தது பாவிகள் யாராக இருந்தாலும் அந்த கடினமான தன்மையிலிருந்து அவர்கள் விலகி இளகிய மனத்தை பெற வேண்டும், நொறுங்குண்ட உள்ளத்தோடு. நின் கழல் இணை அல்லாது இலேன் எம்பிரான் ஈசனே, நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும். திருவாசகம் மறுபடியும், நின் கழல் இணை, உன்னுடைய பாத கமலத்திற்கு இணையானது, உன்னுடைய அந்த கருணை கடாட்சத்திற்கு இணையானது எங்கும் இல்லை. ஆகவே நீ இல்லை என்றால் எதுவும் இல்லை, எதுவும் இருக்க முடியாது. சென்ட் பீட் என்ற ஒரு புனிதர், this conversion of one tax collector gave many men, those from his own profession and other sinners, an example of repentance and pardon. மத்தேயுவின் மனமாற்றத்தால் அவரின் தொழில் இருப்போருக்கும் மற்ற பாவிகளின் மனமாற்றத்திற்கும் மன்னித்தலுக்கும் உதாரணம் ஆனார். வக்கீல் தொழில்னா பொய் சொல்லணும்னு சொல்லுவாங்க. தேவையில்லை, பொய் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உன்னுடைய பிழைப்புக்காக நீ ஒருவேளை இப்படி இந்த விழுமியங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் தொழில் சொல்ல வேண்டும், பொய் சொல்ல வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. எப்படிப்பட்ட தொழிலிலும் நீ நேர்மையாக இருக்க முடியும், இருக்கலாம். வாழ்ந்து காட்டியவர்கள் உண்டு. அதைத்தான் சூசையப்பரை போல சொல்வார்கள். இல்லற தாமரை இலை மேலே, அதை தாமரை இலையில் இருக்கக்கூடிய பனித்துளியை போல, தண்ணீர் துளியை போல ஒட்டாது இருத்தல் வேண்டும். 1 கொரிந்தியர் 15:9-10 தழுவி, Saint Paul himself testifies, it was the grace of God working in him, that grace which transforms the persecutor of the church into the apostle of the Gentiles. எவ்வாறு இறைவனின் அருள் புனித சின்னப்பர் மீது ஆட்கொண்டு அந்த அருளினால் திருச்சபையை அழிக்க வந்தவரை மனமாற்றம் செய்து பரிசேயர்களை சீடராக்கியது. Saul of Tarsus became Paul of Jesus.
Lord Jesus, our Savior, our hearts are cold, warm them with your selfless love. Our hearts are sinful, cleanse them with your precious blood. Our hearts are weak, strengthen them with your joyous spirit. Our hearts are empty, fill them with your divine presence. Lord Jesus, our hearts are yours. Possess them always and only for yourself. Prayer of Saint Augustine. முழந்தாள் இருப்போம். எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவே, உறைந்த எங்கள் உள்ளங்களை உம் அன்பினால் உருகச் செய்யும். பாவக்கறையுள்ள எம் இதயங்களை உம் திரு ரத்தத்தால் கழுவியருளும். பலவீனமான எம் இதயங்களை உம் மகிழ்ச்சியின் ஆவியால் பலப்படுத்தும். வெறுமையான எம் இதயங்களை உம் தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பியருளும். எம் இதயங்கள் உமக்குரியவை, உமது உடைமை ஆக்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 வா இறைவா, இறைவா, என்னில் வா, வந்தருள்வா என் தேவா, வரம் தந்தருள்வா என் தலைவா. உந்தன் உள்ளம் உறைந்திட உன்னில் நான் நிலைத்திட வருவா என் தேவா.
நானும் நினைத்திட வருவாய்
எந்த உள்
எந்த உள்ளம் உறைந்திட உன்னில் நானும் நிலைத்திட வருவாய் என் தேவா.
வருவா இறைவா, இறைவா, என்னில் வா.
வருவாய் இறைவா, விரைவா என்னில்
எந்தன் வாழ்வு உன் பணி செய்ய, எந்த எண்ணம் உன் வழி செல்ல, என்றுள்ளம் வாரா உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வா.
பணி செய்ய எந்த எண்ணம் உன் பணி செல்ல உன் பணி செய்ய
என் உள்ளம் வாராய் உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வா.
என்னுள்ளம் வாராயுன்
வருவா இறைவா, இறைவா, என்னில் வா.
இறைவா, விரைவா
இயேசுவின் மதுரமான திருஹൃதயமே, மரியாயின் மாஸ்டர் திருஹൃதயமே, புனித சூசையப்பரே,
ஸ்நேகமாயிரும், லட்சணியமாயிரும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை இரட்சியும்.
எங்கள் பேர் கண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.